சேலம் மாவட்டம் கெங்கவல்லி அருகே கிருஷ்ணாபுரத்தைச் சேர்ந்தவர் அசோக்குமார், ஆட்டோ டிரைவர். இவரது மனைவி தவமணி, வயது 38. மகள்கள் 13 வயது விஜயதாரணி, 10 வயது அருள்குமாரி, மகன் 5 வயது அருள் பிரகாஷ். சொத்து தொடர்பாக தம்பதியிடையே அடிக்கடி தகராறு ஏற்படுவது வழக்கம். இதனால் சில ஆண்டுகளுக்கு முன் தம்பதி பிரிந்தனர். அசோக்குமார் நெய்வேலிக்கு சென்று ஆட்டோ ஓட்டினார். அங்கு ஒரு பெண்ணுடன் கள்ள தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. தட்டி கேட்ட மனைவியை தீர்த்து கட்ட கணவர் சந்தர்ப்பம் எதிர்பார்த்து காத்திருந்தார். கள்ளக்காதலுக்கு மனைவி, குழந்தைகள் இடையூறாக இருப்பதாக உணர்ந்தார். மனைவி பிள்ளைகளை கொலை செய்துவிட்டு காதலியுடன் ஜாலியாக இருக்க முடிவு செய்ததாக தெரிகிறது. கொலை திட்டத்துடன் நேற்று இரவு நெய்வேலியிலிருந்து சொந்த ஊருக்கு புறப்பட்டார். அதிகாலையில் கிருஷ்ணாபுரம் வீட்டுக்கு வந்தார். அப்போது மனைவியும் 3 குழந்தைகளும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். பெற்ற பிள்ளைகள் கூட என பாராமல் தூங்கிக் கொண்டிருந்த 4 பேரையும் சரமாரியாக வெட்டினார். சத்தம் கூட போட முடியாமல் சம்பவ இடத்திலேயே 4 பேரும் இரத்த வெள்ளத்தில் சரிந்தனர். அங்கிருந்து அசோக்குமார் தப்பி ஓடினார். விடிந்த பிறகும் தவமணி வீட்டிலிருந்து யாரும் வெளியே வரவில்லை. இதனால் பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் சந்தேகத்தில் உள்ளே சென்று பார்த்தனர். தவமணியும் 3 குழந்தைகளும் இரத்த வெள்ளத்தில் கிடந்தனர். குழந்தைகள் விஜயதாரணி, அருள் பிரகாஷ் ஸ்பாட்டிலேயே இறந்து கிடந்தனர். தாய் தவமணி, இன்னொரு மகள் அருள்குமாரி உடலில் லேசான அசைவு இருந்தது. இருவரையும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆபத்தான நிலையில் 2 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஸ்பாட்டிற்கு விரைந்த போலீசார் 2 குழந்தைகள் சடலத்தையும் கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்தில் மோப்பநாய் சோதனை செய்தது. தடய அறிவியல் நிபுணர்களும் தடயங்களை சேகரித்தனர். மனைவி, குழந்தைகள் என கூட பாராமல் ஒரே நேரத்தில் எப்படி 4 பேரை அசோக்குமார் வெட்டி சாய்த்தார் என்பது போலீசாருக்கு அதிர்ச்சியாகவே இருந்தது. கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருந்த மனைவி 3 குழந்தைகளை வெட்டி சாய்த்தாரா அல்லது வேறு எதுவும் காரணமா என போலீசார் விசாரிக்கின்றனர். வீட்டின் அருகே உள்ள தோட்டத்தில் பதுங்கியிருந்த அசோக்குமாரை போலீசார் கைது செய்தனர். தலையில் காயம் இருப்பதாக அசோக்குமார் கூறினார். அவரை கெங்கவல்லி அரசு மருத்துவமனையில் போலீசார் அட்மிட் செய்தனர். விசாரணை நடக்கிறது.